Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
வேறே என்னை பிரிய வேதல் விதித்த படி
வேறே என்னை பிரிய வேந்தல் விதித்தபடி
ஆரா துயரமாக்கே,
ஆரா துயரமாக்கே
அன்னமே பசுங்கிளியே.
போராயோ கண்ணே.
ஒரு நாளும் பிரியாதே மனைவியை பிரிந்தேனே.
ஒரு நாளும் பிரியாதே மனைவியை பிரிந்தேனே.
ஒரு நாளும் பிரியாதே மனைவியை பிரிந்தேனே. அரா துயரமாக்கே அன்னமே பசுங்கிளியே.
போராளே.
சந்திரமதி, என்னை விட்டு பிரிந்து போய்விட்டாயா கண்ணே? உன்னை பிரிந்து நான் எப்படி இந்த உலகத்தில் உயிரோடு வாழப் போகிறேன் சந்திரமதி?
ஹரிச்சந்திரா,
சுவாமி, என்ன சுவாமி இந்த நேரம்?
நான் பெற்றுக்கொண்டேன்.
நல்லது.
இது நேரம் வரை நான் போயிருக்க வேண்டும், போகலாம் என்று தான் பார்க்கிறேன். ஆனால் ஆத்த நினைச்சா பயமா இருக்கையா எனக்கு.
என்ன சுவாமி?
இவ்வளவு நாள் 48 நாள் உன் கூடவே இருந்திருக்கையா.
ஆமாம், இருந்தீர்கள்.
அவ கடன் கொடுத்தவா, நீ கடன் வாங்கினவா, ரெண்டு பேரும் கடன் தீர்ந்துருத்து நீ கொடுத்துட்டே முடிஞ்சு போயிடுத்தியா.
அதனால்
நான் 48 நாள் உன் கூடவே இருந்திருக்கேன்.
இருந்தீர்களே.
அதனால் ஏதாவது ஆத்துக்கு போறான்னு தான் பார்க்கிறேன். எனக்கும் மனைவி மக்கள்லாம் இருக்கா. அதனால ஏதாவது உன்னால முடிஞ்சது ஒரு சிறிய தொகை தரகு கூலி கொடுத்தா போதும்.
சுவாமி, உங்களுக்கு தேவை தரகு கூலியா?
ஆமா.
இந்த நேரத்தில் நான் எப்படி இருக்கிறேன்? நாட்டை மறந்தேன், நாட்டு மக்களை மறந்தேன், கட்டிய மனைவி பிரிந்து பெற்ற மகனை மறந்து அனாதை போல் காட்சியளிக்கிறேன் ஐயா. இந்த நேரனை பார்த்து தரகுலி தாய் என்று கேட்டால் எப்படி, எந்த விதத்தில் நான் தர முடியும் சுவாமி?
எனக்கும் மனைவி மக்கள் இருக்காயா ஆத்துல, போக வேண்டாமா? நான் போற உடனே என் ஆத்துல என் மனைவி என் பிள்ளை குட்டியெல்லாம் என்ன கொண்டு வந்திருக்கான்னு பார்க்க மாட்டாளா? அதனால உன்னால முடிஞ்சதும் எனக்கு அதிகமா ஆசைப்பட்டு எனக்கு பழக்கம் இல்லை. சின்ன தொகை 16,000 வராகம் கொடுத்தா போதும் ஐயா.
உங்களுக்கு தேவை தரகு கூலி 16,000 வராகன், இவ்வளவுதானே.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் கொடுத்தா போயின்னு இருப்பேன்.
இந்த காசிமா நகரத்திலே நீங்களே என்னை யாருக்காக விற்கிறம் செய்து உங்களுக்கு சேர வேண்டிய தரகுலியை பெற்றுக்கொள்ளுங்கள் ஐயா.
சிவசிவா சிவசிவா, லோகத்தில் இப்படிப்பட்ட செயல் நான் செய்ய மாட்டேன்.
வேறு வழியே இல்லை.
எப்படியோ ஒண்ணு எனக்கு தெரியாது, எனக்கு தேவை தரவு கூலி கிடைச்சா போதும்.
இவ்வளவுதானே.
இவ்வளவுதான் ஆகட்டும்.
என்னையே விற்கிறம் செய்கிறேன். வேந்தனை விலை கூறினேன் இதோ வேண்டுவோர் எவர் நாகிலுமே சரி.
எந்தனை விலை கூறினேன் இதும்
வேந்தனை வேந்தனை விலை கூறினேன் இதோ வேண்டுவோர் எவர் நாகிலுமே சரி.
கூறினேன் இதும்
வேதனை விற்க நான் மணின் அர்த்தமறிந்தவர் எவரோ கேட்டை தொகை தருவீரோ வேந்தனை.
தோட்டினானே தர்மசிவம் தோட்டினானே
தோட்டி நான் ஆண்டே ஆண்டே தோட்டி நான் ஆண்டே.
தர்மசிவம் தோட்டினானே
உள்ள வந்து நுழைறாங்க, உள்ள எல்லாம் நுழைறாங்க, உள்ள வந்து நுழைறாங்க, வீட்டை எல்லாம் அமர்க்கிறாங்க. கேட்டா ஜாதி என்ன சாகனமா பேசுறாங்க.
தோட்டினானே
வணக்கம். நான் யார், எதற்காக இந்த மயானத்தை காவல் ஒத்துக் கொண்டிருக்கிறேன்? யம தர்மனாக திகழ்ந்த நான் விஸ்வாமித்திரருக்கு சொல்லுக்கிணங்கி எந்த ஒரு யோசனை தூரம் இல்லை. மயானத்தில் வருகின்ற பிணத்தை எல்லாம் எரித்து அதனுடைய கால்பணம் முளத்துண்டி வாக்கில் பெற்று சீரும் சிறப்பு வாழ்கிறேன். நான் வயசாகி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல. எனக்காவது யாராவது துணைக்கு ஆள் கிடைப்பானான்னு பார்க்குறேன். அது வராங்க பார்க்கலாம்.
ஆதரித்திடும் ஐயனே எந்த
ஆதரித்திடும் ஐயனே இதோ
ஆதரித்திடு ஐயனே எந்தன் ஆண்டவன் தனையே விலை பாவினார். நாதனை விற்க நான் மணி நாட்டமறிந்தவர் எவரோ கேட்ட தொகை தருவீரோ வேந்தனை. ஐயா வணக்கம் ஐயா.
யாரப்பா நீ? வாழ்க வளமுடன்.
என்னுடைய நாடு அயோத்தி, அந்த நாட்டு மன்னன் என் பெயர் ஹரிச்சந்திரன்.
அயோத்தி மாநகரை ஆண்டவர் ஹரிச்சந்திரன் உன் பேரா?
ஆமாம் ஐயா.
ஆமாம். எதற்காக இந்த மயானத்துக்கு கூடி வந்தாய்?
ஒருவருக்கு நான் தரக்கூலி தர வேண்டும், என்னால் கொடுக்கவே முடியவில்லை, அதனால் என்னையே விற்கிறோம் செய்கிறேன் ஐயா.
என்னையா அது? ஆட்டை வித்து கேள்விப்பட்டுக்கிறேன், மாட்டை வித்து கேள்விப்பட்டுக்கிறேன். ஒரு நாட்டு மண்ணு தேவையான பொன்பொருளை கொடுக்க முடியாது. ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக தர முடியாதுன்னு
அந்த வார்த்தை என் நாவினால் வராது, பொய் சொல்லா புனிதன்.
சொல்ல முடியாது. ஆகையால உன்னைய விலை கூடுறேன்.
ஆமா
எனக்கு வயசாகி போச்சு, என்னால் முன்ன போல இல்லை, உடம்பு அந்த அளவுக்கு இருக்குது. ஆகையால இது வேலை எப்படியாப்பட்ட வேலைன்னு உங்களுக்கு தெரியும்.
சொல்லுங்கள் ஐயா.
நான் சொல்றதை செய்து முடிப்பேன்.
சொல்லுங்க.
காலையில மாட்டுக்கு புல்லறுத்தானும், பசுமாட்டையெல்லாம் ஓட்டி போய் மேய்க்கணும்.
சரி. சரி.
ரெண்டு முடிஞ்சு போச்சா?
சரி.
அடுத்தது செத்த மாட்டை அறுக்கணும்.
சரி.
நீ ஒரு நாட்டு மன்னதெல்லாம் செய்வையா?
செய்கிறேன் ஐயா.
அப்படி என்றால் அதை பார்த்தையா, நான் வளர்த்த கன்றானது இறந்து கிடக்கிறது. அதை முதல்ல சுத்தம் செய், பிறகு நீ எப்படின்னு பார்க்குறேன்.
தனித்தனியாக செய்ய வேண்டுமா?
ஆமா.
நன்றாக பாருங்கள், செய்து முடிக்கிறேன். ஆண்டதோர் பருவின் கண்டு
மகிழ்மணி அறுத்து தோலை ஆ
சுவாமி
சந்திரா, அறுத்து விட்டாயா?
பார்த்தீர்களா
இதோ பார்க்கிறேன். அடா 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 அடா, நான் செய்தா கூட இந்த அளவுக்கு சுத்தமா செய்திருக்க மாட்டேப்பா. அது அது தனியே தனி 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 எடுத்து வச்சுக்கிற பாரு. சரி, சிறந்த வேலைக்காரனா இருந்தாலும் யார் யார் வீட்டுக்கா? ஹரிச்சந்திரா, இதோ மயானம்.
ஐயா?
என்ன செய்வது தெரியுமா?
என்ன
மாட்டுக்கு புல் அறக்கணும், மாட்டை மேய்க்கணும், செத்த மாடை அறக்கணும். இந்த சுடுகாட்டுக்கு வரும் பிணத்தை உள்ள அனுப்பணும். நீ தான் காவல் பண்ணணும். எப்படி தெரியுமா?
எரிக்கிற பிணமா இருந்தா எரிக்கணும், ம் ம் சரி.
புதைக்கிற பணமா இருந்தா தகனம் செய்யணும். அதுபோல இது மட்டும் இல்லை, எனக்கு வர வேண்டிய வருமானம் கால் பணம், முடத்துண்டு, வாக்கரிசி.
சரிங்க.
யாரும் கொல்லி சட்டிலாம் உடைக்க மாட்டாங்க.
ம்
அந்த கொல்லி சட்டி எடுத்து சுத்தமாக கழுவி வாக்கரிசி மட்டும் நீ எடுத்து சாப்பிடணும்.
எனக்கு
ரொம்ப தொலைவு இல்லையா? இந்த ஆமா, அந்த வாக்கரிசி மட்டும் நீ சாப்பிட்டு கால் பணம் முளத்துண்டு அது மட்டும் இல்ல, இங்க பாவப்பட்ட பிணங்கள் நிறைய வரும்.
கூறியது. சரி. உங்களுக்கு.
அது என்ன பண்ண தெரியுமா? எரி சொல்ல கை காலெல்லாம் இழுத்து உக்கார ஏந்து இந்த சுடுகாடு கொல்ல ஒரே அடி அடிச்சு அவனை தூக்கணும்.
என்ன செய்யணும்?
நீ லைட் அடிச்சுட்டு போயிருந்தாரோ?
போச்சு. கை காலை தூக்கணும் வர சொல்ல அடிச்சு அவன் செய்த பாவத்துக்கு எரிக்கணும். இந்த மார்பு கண்டமானது துச்சினே இருக்கும்.
ஏன்? எதுக்கு?
அவன் பண்ண பாவம் வேவாது.
சீக்கிரம் வேவாதா?
ஆகையால ஒரே குத்து
குத்துனா
மாறினது சாம்பல் ஆகிடணும். இதெல்லாம் செய்து முடிக்கணும்.
சரிங்க.
கால்பணம் முடத்துண்டு எனக்கு சேரணும், வாக்கரிசி அப்படி என்றால் சுடு பத்துமா?
உங்களுக்கு எனக்கு. நல்லதையா.
கால்பணம் முடத்துண்டு எனக்கு சேர வேண்டியது, வாக்கரிசி தான் உனக்கு.
ஆகட்டும். இறைவா, பரமேசா, கைலாயவாசா, கருணாகர கடவுளே, எனக்கா இப்பேற்பட்ட நிலைமை. நாட்டிலே இருந்து சிம்மா தினத்தில் அமர்ந்து செங்கோலை பிடித்து மணிமுடி தரித்து சிறப்போடு ஆட்சி செய்து எனக்கா இந்த சுடுகோல். இறைவா, கருணாகர கடவுளே, ஐயன் உரைத்து விட்டார். அவர் வார்த்தை தட்டி கழித்து காலத்தை வீணாக்கவே கூடாது. புறப்படுகிறேன் சுடலை.